இந்த இருமொழி கொள்கை மும்மொழிக் கொள்கை மூலமாக சர்ச்சைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது இதில் இரண்டு பக்கங்களும் என்னை பொறுத்தவரை நாடகம் மாறிக்கொண்டிருக்கிறார் திமுக குறிப்பாக கடந்த ஆண்டு அமைச்சர் தலைமையிலே ஒரு குழு டெல்லிக்கு சென்று மத்திய கல்வி அமைச்சர் திரு பிரதான் அவர்களை சந்தித்து கடிதம் கொடுத்து இந்த மும்மொழி கொள்கைக்கு பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடங்களுக்கு நாங்கள் இந்த கொள்கை ரீதியாக ஏற்றுக்கொள்கின்றோம் எங்களுக்கு நிதியை ஒதுக்குங்கள் என்று கடந்த ஆண்டு மார்ச் மாதம் டெல்லியிலே கடிதம் கொடுத்திருக்கின்றார்கள் அதை மூடி மறைத்து இப்பொழுது இருமொழி கொள்கையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் இது என்னை பொறுத்தவரைக்கும் இது மிகப்பெரிய ஒரு நாடகமாக நான் பார்க்கிறேன் பாட்டாளி மக்கள் கட்சி பொறுத்தவரை எங்களுடைய கொள்கை ஒரு மொழிக் கொள்கைதான் தமிழ் அவ்வளவுதான் காரணம் இதே போன்று வட மாநிலங்களில் அங்கே இருப்பது ஒரு மொழிக் கொள்கைதான் இருக்கிறது உத்தரப்பிரதேசிலே அங்கே ஹிந்தி மட்டும்தான் ஒரு மொழிக் கொள்கைதான் இந்தியாவில எந்த மாநிலத்திலும் இருமொழி கொள்கை கூட கிடையாது தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை ஏற்காவிட்டால் நாங்கள் நிதியை கொடுக்க மாட்டோம் என்று சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது இது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது கல்வி என்பது பொது பட்டியலில் இருக்கிறது புதுப்பட்டியல் என்றால் லிஸ்ட் இதில் மத்திய அரசு சட்டங்களை கொண்டு வரலாம் கொள்கைகளும் கொண்டு வரலாம் அந்த கொள்கைகளை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் மாநில அரசுடைய கடமை உரிமை அந்த உரிமையுடன் தான் தமிழகம் கடந்த அறுபது ஆண்டு காலமாக இருமொழி கொள்கையை வெற்றிகரமாக நடத்தி வருகிறது இன்று இந்தியாவிலே தமிழகம் பொருளாதார ரீதியிலே இரண்டாவது பெரிய மாநிலமாக மகாராஷ்டிரா பிறகு இருக்கிறது ஜிஎஸ்டிபி அதிகமாக இருக்கிறது இப்படி பல துறைகளில் மருத்துவத்துறையோ கல்வித்துறையோ சுகாதாரத்துறையோ அல்லது தொழில் துறையோ எல்லாமே முன்னேறி முன்னேறிய ஒரு மாநிலமாக இருக்கிறது இந்தியாவில் அப்படி இருக்கின்ற பட்சத்தில் இது எதற்கு நாங்கள் மாற்ற வேண்டும் என்று எங்களை போன்ற கட்சிகள் கேட்கின்றது ஆக ஒரு கொள்கையை மத்திய அரசு திணிக்கக்கூடாது திணிக்கவும் முடியாது தமிழ்நாடு இருமொழி கொள்கையை ஏற்றிருக்கிறது இதை விட்டுவிட வேண்டும் மாறாக இதை பற்றி தவறுாக செய்திகள் அதாவது பிஜேபியும் பேசி வச்ச மாதிரிதான் நினைக்கிறேன் கடந்த ஒரு பத்து நாளா உங்க விவாதம் என்ன தொலைக்காட்சியில இதுதான் தமிழ்நாட்டில் இதோட முக்கிய பிரச்சனை எல்லாம் இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து ஆயிரம் கோடி ரூபாய் மதுவிலக்கு துறையில கலால் துறையில லஞ்சம் ஊழல் நடந்திருக்கு சொல்லிருக்கிறாங்க இது எவ்வளோ பெரிய ஒரு குற்றச்சாட்டு சமீபத்தில் ரேட் பண்ணிருக்கிறாங்க இடியில் இருக்கிறது ஆயிரம் கோடி ரூபாய் இது வந்து சும்மா ஒரு மேலோட்டம் உள்ள நோண்டு ரோண்ட இன்னும் லட்சக்கணக்கான கோடி ரூபாய் வெளியில வரும் கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா அந்த அரிசியில் ஒரு ஊழல் தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஊழல்னு சொல்றாங்க பெண்கள் தமிழ்நாட்டில் நடமாட முடியல பாதுகாப்பு இல்லாமல் நடமாட முடியல எவ்வளோ பிரச்சனை எல்லாம் இருக்கு அதை விட்டுட்டு மாத்தி மாத்தி டைவெர்ட் பண்ணி டைவர்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியாது அதனால இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் மத்திய அரசு தமிழ்நாட்டை வலியுறுத்தக்கூடாது கூடாது நிதியை கொடுங்கள் அப்படி அதை நிதி கொடுக்கலன்னா தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட் நாளைக்கு போட போறாங்க கடந்த ஆண்டு பட்ஜெட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நாலரை லட்சம் கோடி ரூபாய் நாலரை லட்சம் கோடி ரூபாய் ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் வந்து உங்களுக்கு பணம் வேண்டாம் உங்கள் கொள்கையை வேண்டாம் நாங்களே பார்த்துக்குறோம்னு சொல்றது எவ்வளவு பெரிய சாதாரண விஷயம் தான் சொல்லிட்டு போறது ஆனா திமுக விட போறது இல்லை ஏன்னா இது தேர்தல் வந்துருச்சு பத்து மாதத்துல தேர்தல் ஏன்னா இவங்க முதல் முதல் ஆட்சிக்கு வந்தது இந்த மொழி பிரச்சனை வச்சுதான் ஆட்சிக்கு வந்தாங்க அறுபத்தி மீண்டும் அவங்களுக்கு திருப்பி திருப்பி பிரச்சனை அந்த வாய்ப்பை வந்து திமுக பிஜேபி கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க அவ்வளவுதான் அப்படிதான் தோணுது

தென் மாநிலங்களுக்கு இழப்பு வரக்கூடாது ஒரே நிலை இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களுக்கும் ஒரே நிலை இருக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தி கூட்டத்தை போடுங்க அதே வேளையில் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி நிச்சயமாக பிஜேபி வைக்கலாம் பிஜேபி மத்தியில் தெளிவுபடுத்தினா போதும் என்ன செய்ய போறாங்க எப்படி செய்ய தெளிவுபடுத்தினா போதும் நாங்கள் எதுவுமே பேசலன்னு சொல்ல முடியாது ஏன்னா மத்திய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு அமித்ஷா அவர்கள் இரண்டு வாரங்களுக்கு முன்பு கோவையில் தமிழ்நாட்டிற்கோ தென் மாநிலங்களுக்கோ ஒரு சீட்டு கூட குறையாது ஒரு தொகுதி கூட குறையாதுன்னு சொன்னார் அப்போ என்ன அர்த்தம்னா மத்தியில பேசிட்டு இருக்காங்க அர்த்தம் அப்போ பேசிட்டு இருக்காங்க அவங்களுக்குள்ள பேசிட்டு இருக்கிறாங்கன்னா எந்த வகையான கொள்கையை வந்து கொண்டு வர போறாங்கன்னு அது தெளிவுபடுத்தி இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் இல்ல தேவையில்லாம ஒரு பரபரப்பு தேவையில்லாம ஏன்னா முக்கியமான பிரச்சனைகளை பேசல யாரும் பேச மாட்டாங்க முக்கியமான இன்னைக்கு பிரச்சனை இந்த மறு சீரமைப்பு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிறகு வரும் இன்னைக்கு வர போறது கிடையாது இன்னைக்கு பிரச்சனை பெண்கள் பாதுகாப்பு இன்னைக்கு பிரச்சனை ஊழல் இன்னைக்கு பிரச்சனை விவசாயிகள் பிரச்சனை இன்னைக்கு பிரச்சனை சுற்றுச்சூழல் பிரச்சனை இன்னைக்கு பிரச்சனை இருக்குது இல்லை கல்வி பிரச்சனை எவ்வளவோ இருக்கு பள்ளிக்கூடங்கள் கல்வியெல்லாம் இருக்கு இதை விட்டுட்டு மாத்தி மாத்தி இந்த ரெண்டு பிரச்சனையை வச்சுக்கிட்டு திமுக வந்து டைவர்ட் பண்ணதுக்காக இன்னைக்கு ஜனம் இந்த பிரச்சனையை பேசிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க ஏன்னா அவங்க செய்யற ஊழல் அவங்க செய்யற லஞ்சம் எல்லாம் வாங்குறது இதுக்கு டைவர்ட் பண்ணதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க இல்லாம தேர்தல் பத்து மாதத்த தேர்தல் வருது அதுக்காக அது அது இந்த இது வச்சுட்டு பண்ணணும்னு பார்க்குறாங்க அது தெரியல அது நான் எனக்கு அது செய்தி வரல எனக்கு அதாவது முதல்ல வந்து அவரு அந்த மாதிரி பேசுற

யூபியில் ஒரு மொழி கொள்கை தான் இருக்கு யூபியில ஏன் மும்மொழிக் கொள்கை கொண்டு வரல பீகார்ல ஏன் மும்மொழிக் கொள்கை இல்லை வட ஏன் மும்மொழி கொள்கை இல்லை அங்கே ஏழை மாணவர்களா இல்லையா தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிறாங்களா நீங்கள் ஏழை மாணவர்களுக்கு நீங்கள் உதவி பண்ணணும்னா நீங்கள் நீட்டை ரத்து பண்ணுங்க நீட்டு தேர்வு ஏழை மாணவர்களுக்கு எதிரானது கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரானது சமூக நீதிக்கு எதிரானது அரசு பள்ளி மாணவர்களுக்கு எதிரானது எத்தனை நீட்டு எத்தனை பேர் வந்து தற்கொலை பண்ணிட்டு இருக்காங்க மாணவர்கள் மாணவிகள் இது வரைக்கும் கிட்டத்தட்ட இருநூறு முந்நூறு பேர் தற்கொலை அவங்க உயிரை எடுத்துட்டு இருக்காங்க ஏன்னா நீட்டு நாள் மும்மொழி கொள்கைனால இல்ல இருமொழி கொள்கைனால இல்ல இப்படி ஒண்ணா வாதம் செய்யலாம் நாங்க சொல்றது தமிழ்நாடு வந்து இருமொழி கொள்கை வைத்து அறுபது ஆண்டு காலமாக வெற்றிகரமாக ஒரு மாநிலமாக உருவாகி இருக்கிறது எதுக்கு நீ மாத்தணும்னு பாஜக தேர்தல் இன்னும் ஒரு வருஷம் இருக்குது எத்தனை வடமாநிலங்க போறாங்க எத்தனை பேர் அங்க இருந்து வராங்க அங்க இருந்தா இங்க வராங்க இங்க இருந்து யாரும் போறது கிடையாது இங்க யாரும் அங்கே வட மாநிலங்களுக்கு வேலை தேடி போகிறது கிடையாது அவ்வளோவா இல்ல நகரத்துல இருக்கிறாங்க இப்போ இருக்கிற எஜுகேஷன் சிஸ்டம் வச்சுக்கிட்டு இன்னைக்கு வட மாநிலங்களில் உலகம் முழுவதும் தமிழர்கள் போயிட்டு இருக்காங்க உலகத்துல இன்னைக்கு அமெரிக்கா நீங்க போங்க அமெரிக்காவில் அங்கே நீ பெரிய பெரிய நிறுவனங்கள் பெரிய பெரிய அங்கே ஐடி கம்பெனி யார் இருக்கா தமிழர்கள் தான் இருக்கிறாங்க யூரோப்லயும் தமிழர்கள் தான் இருக்கிறாங்க தெரியாம போயிட்டு இருக்கிறாங்க அது இருமொழி கொள்கையை வச்சுதான் வெற்றிகரமா இருக்கிறாங்க அதனால அது அது திணிக்க கூடாது இந்தி கத்துக்கலாம் தப்பு கிடையாது எந்த மொழி வேணா கத்துக்கலாம் தெரிஞ்சுக்கிறாங்க அதுல நீங்க கத்துக்கிட்டா தான் நான் உனக்கு நிதி கொடுப்பேன்னு சொல்றது தப்பு அது தவறான ஒரு கொள்கை எந்த மாநிலமும் அப்படி நாங்க இது ஒத்துக்கிட்ட எங்க கொள்கையை ஏற்றிக்கொண்டால் நாங்கள் நிதி ஒதுப்போம் என்று சொல்வது நிச்சயமா தவறு அது அதை ஏன்னா வேற விதமா செய்யலாம் ரெண்டாயிரத்தி நூறு கோடி கிடையாது நாங்க ஐயாயிரம் கோடி உங்களுக்கு கொடுக்குறோம் நீங்க வந்து இந்த கொள்கையை நீங்க மாத்திக்கிங்க ரிக்வஸ்ட் பண்ணுங்க இல்ல நீங்க ஏத்துக்கிட்டாதான் நாங்க பணம் கொடுப்போம் நிதி கொடுப்போம் அப்போ இந்த இரண்டாயிரத்தி நூறு கோடி ஏழை மாணவர்கள் சொல்றீங்கல்ல இந்த இரண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் வராம எத்தனை ஏழை மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க இல்ல நான் கேக்குறேன் இரண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் கொடுக்காம எத்தனை ஏழை மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க அவங்க கல்வி கிடைக்காம எப்படி பாதிக்கப்படுறாங்க அது மட்டும் பாதிப்பு இல்லையா இருக்குது அதாவது எந்த திட்டம் இருந்தாலும்

அதாவது இது போன்ற ஒரு அரசியல் வந்து தவிர்க்க வேண்டும் ஏன்னா சமீப காலத்துல வந்து இது போன்ற அரசியல் மத ரீதியான அரசியல் இப்படிலாம் வந்து அதிகமாக ஒரு பிரச்சனையாக உருவாக்குகின்ற ஒரு சூழல் இருக்கு அதனால் அது தவிர்க்க வேண்டும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை போகக்கூடாது இது புரிதல் இருக்க வேண்டும் முக்கியமா என்னன்னா இதை வந்து இது போன்ற சம்பவங்களை ஊடகங்கள் பெருசுப்படுத்தக்கூடாது ஏன்னா நீங்க ஊடகங்கள் அது திருப்பு திருப்பி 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 போட்டு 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 நீ உலகத்துக்கு காமிச்சிட்டு இருக்கீங்க சின்ன ஏதோ ஒரு கிராமத்துல ஒரு சம்பவம் ஏதோ உலகமே இந்தியாவே அப்படிதான் இருக்குன்னு ஒரு திருப்பி திருப்பி அது போட்டு இருக்கீங்க அதுக்கு தவறுங்க தவிர்க்கலாமா கண்டிப்பா